வணக்கம் சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள் மாநகராட்சி உதவி பொறியாளரை கண்டித்து கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் கே கார்த்திக் எம் சி பொதுமக்களுடன் திருவெற்றியூர் மண்டல அலுவலகம் முற்றுகை கடந்த மலையில் இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் திருவெற்றியூர் பட்டினத்தார் கோவில் தெருவில் தேசராணி தர்மன் வீட்டின் ஓடு சரிந்த நிலையில் அதனை பார்வையிட்டு அவர்களுக்கு உதவி செய்யுமாறு முன்னாள் திருவற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே குப்பன் வலியுறுத்திய நிலையில் அவர்களுக்கு மாநகராட்சியால் உதவி செய்வதற்கு பதிலாக அந்த வீட்டை ஏழு நாட்களுக்குள் இடித்து கட்டிக்கொள்ள மாநகராட்சி நோட்டீஸ் கொடுத்ததை கண்டித்தும் மேலும் திருவெற்றியூர் ஏழாவது வார்டில் ஒத்தை பகுதியில் மல்லிகா என்பவர் வீட்டை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர் அவர் நீதிமன்றம் சென்று அதற்கு தடையானை பெற்று மீண்டும் வீட்டை திறந்திருந்தார் தற்போது மாநகராட்சி உதவி பொறியாளர் மஞ்சுளா மீண்டும் அந்த வீட்டை முன் அறிவிப்பின்றி சீல் வைத்ததாக தெரிகிறது இது வேண்டுமென்றே திட்டமிட்டு தன்னை சார்ந்தவர்களை அணுகாமல் ஏழாவது வட்ட அதிமுக கவுன்சிலிடம் உதவி கேட்டதை கீரணிக்க இயலாமல் உதவி பொறியாளர் வீட்டுக்கு சீல் வைப்பதாக கூறி திருவெற்றியூர் முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் திருவெற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் கே குப்பன் பெருநகர சென்னை மாநகராட்சி ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் தலைமையில் நூற்று கணக்கான அதிமுகவினர் இன்று இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருவெற்றியூர் மண்டல அலுவலகத்தை முற்றுகையிட்டனர் முற்றுகையின் போது உடனடியாக சேலை அகற்ற வேண்டும் உதவி பொறியாளரை அந்த பகுதியை விட்டு வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என கோஷம் எழுப்பினர் தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் உதவி பொறியாளர் மஞ்சுளா மீது புகார் கடிதத்தை திருவற்றியூர் மண்டல உதவி ஆணையாளரிடம் வழங்கினார் அதன் மீது நடவடிக்கை எடுப்பதாக உதவி ஆணையர் பாண்டியன் கூறினார் இதனை அடுத்து அதிமுகவினர் கலைந்து சென்றனர்

தொடர்ந்து திருவெற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவெற்றியூர் மேற்கு பகுதி அதிமுக செயலாளர் கே குப்பன் மற்றும் ஏழாவது வட்டம் மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார்கள் மண்டல அலுவலக முற்றுகையால் காவல் ஆய்வாளர் ரஜினிஸ் தலைமையில் இரண்டு துணை ஆய்வாளர்கள் மற்றும் பதினோரு காவலர்களுடன் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர் மேலே இந்த மழை புயல் காத்துல வந்து இடிஞ்சி குட்டிச்சு அவங்க அங்கே இல்லாமல் பக்கத்து வீட்டில் போய் தப்பிச்சு இருந்தாங்க நாங்கள் போய் பார்த்தது பத்திரிகை வந்தது மாலை முரசில் வந்தது தந்தியில் வந்தது மற்ற எல்லா பத்திரிகையும் வந்தது செய்தி வந்து அரசாங்க அதிகாரிகள் வந்தாங்க விஓ வந்து என் கூட வந்து பார்த்தாரு பார்த்துட்டு அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுக்கு அரசு அதிகாரிகளுக்கு நாங்கள் மேலே கலெக்டருக்கு ஒரு ரிப்ளை பண்ணி இருக்கணும் ஆரே பேசுனாங்க ஆரையும் பண்ணியிருக்காங்க ஆரையும் பண்ணியிருக்காங்க இந்த சூழ்நிலையில் மாநகராட்சியில் வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு அந்த வீடியோ இடிச்சிடணும் செவன் டேஸில் இடிக்கணும் இது இதில்டா காப்பி காப்பி பின்னாடிதான் நோட்டீஸ் இந்த வேற எதாவது நோட்டீஸு செவன் டேஸில் அந்த இடத்த இடிச்சுணுன்ட்டு நான் சொல்கிறதில்லை இதே மாதிரி செவன் டேஸில் அந்த வீட்டை இடிச்சிடணுன்ட்டு நோட்டீஸ் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு ஒன்றும் புரியலை இவங்க என்ன சொல்கிறாங்க செவன் டேஸ்க்கு உள்ள நீங்கள் இடித்து எடுத்துடணும் அப்படின்னு இவங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க அந்த மக்களுக்கு ஒரு அரசாங்கம் வீடு கட்டி கொடுக்குறதுக்கோ இல்லை நிவாரணமோ இதுவரை தரேன் நிவாரணத்தை வந்து பார்த்தா மறுநாள் கொடுப்பேன் நான் எம்எல்ஏ இருந்தாலே வந்து இன்றைக்கி வந்து பார்த்துட்டு போகிறேன்னா சாயந்திரமாக மறுநாள் காலேயே நிவாரணம் கொடுப்பாங்க இது திராவிட மாடல் ஆட்சி இல்லை அதனால் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் முதலமைச்சர் எப்போ பார்த்தாலும் சொல்கிறார் இப்போ இந்த செய்தி பார்க்கணும் அவர் நான் பேசுகிறத அவர் பார்க்கணும் ஏன்னா இவர் இவங்க சொல்கிறது பார்த்தா அப்படியே இந்த நாட்டு மக்களுக்காகவே அப்படியே உயிரை விடுற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க ஒரு வேலையும் கீழே நடக்குது அது உண்மையிலே வருத்தமாக இருக்குது ஏழை எளிய மக்கள் இந்த மாதிரி நூறு வீடு இருக்குது திருவத்தூருக்கு பத்து நூறுலேருந்து இரநூறு இருக்குது முதல்ல ஜனங்களை பார்க்க சொல்லுங்கள் எம்எல்ஏ வந்து பார்க்க சொல்லுங்கள் எம்பி பார்க்க சொல்லுங்கள் சேர்மனை பார்க்க சொல்லுங்கள் கவுன்சிலர் பார்க்க சொல்லுங்கள் எவனுமே இல்லாமல் சொன்னதுனால நோட்டீஸ் கொடுக்குறது பண்ணுறது அதுவும் என்னென்னா ஏழாவது வார்டு ஒரு வார்டு தான் இன்றைக்கி அதிமுக வார்டு இருக்குது அந்த வார்டில் ஒரு ஜேஇயை போட்டு அந்த வார்டில் டிஸ்டர்ப் கொடுக்குறதே இருக்கிறாங்க இருக்க ஜெயிச்சதே அண்ணாதிமுக பதினாலு வார்டில் ஒன்று தான் அந்த ஒரு வார்டில் வேலை செய்யக்கூடாது மக்கள்கிட்ட போகக்கூடாது மக்கள் பிரச்சனையை பார்க்கக்கூடாது அப்படினு நிலையில் இந்த அரசாங்கம் இருந்தால் இது எப்படி சரியாக வரும் இது எல்லாத்துக்கும் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய நாள் வந்துச்சு சீக்கிரத்தில் அதை பார்த்துங்க இது முதலமைச்சர் கவனத்துக்கு போகணும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கவனத்துக்கு போகணும் மாநகராட்சி கமிஷன் கவனத்துக்கு போகணும் மாநகராட்சியுடைய மற்ற உயர் அதிகாரிகளுக்கு கவனத்துக்கு போகணும் அந்த ஜேஇயை உடனடியாக மாற்றணும் அந்த ஜேஇயை போட்டு இதில் அரசியல் பண்ணுறாங்க திமுக நீ அரசியல் பண்ணுறதுக்கு இதே நேரம் ஏழை எளிய மக்கள்கிட்ட அதை பார்த்துங்க இந்த நோட்டீஸ் கொடுத்ததே அந்த அம்மா வீடு இடித்து கட்டணும் வீடு இடிச்சிக்கணும் அவங்கள இப்ப சொல்கிறார் ஜோனரல் ஆஃபீஸரே ஏழு நாளுக்குள்ளே வீடு அவங்களே இடிச்சிக்கணும் அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்துருவாங்க நான் அதான் சொன்னேன் அது வீடு இடிக்கிற வீடு கிடையாது சார் மேலே ஓடு போட்டால் அவங்க குடிப்பாங்க அதுக்கு நாங்களே பண்ணிக்கிறோம் அரசாங்கம் ஒரு கொடுத்து நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லுவதுவோ இதை முதலமைச்சர் பார்க்கணும் ஏன்னா டிவிலையே வர்றது டிவியிலே அரசியல் பண்ணுறதெல்லாம் அவர் விட்டுட்டு மக்களை சந்திக்கிற வேலையை பார்க்கணும் அதை பார்த்து மக்களுக்கு உண்டான தீர்வு பண்ணணும் இப்போ வீடை எடுக்கிறது போகிறது ஏழாவது வரல தான் இருக்குது ஆக்கிரமிப்பு மற்ற வார்டில் இல்லையா ஒன்றுலேருந்து பதினாலு வார்டில் இல்லையா ஏன் அங்கெல்லாம் போகல அங்கெல்லாம் திமுக காரர் இருக்கிறான் திமுக கவுன்சிலரு அவன் பணமே கட்டாத ஆர்டர் கொடுக்குறான் எனக்கு தெரிஞ்சு பணம் கட்டா குடிநீருக்கு அவன் வாங்கிக்கணும் ஆர்டர் கொடுக்குறான் எத்தனை வீடு கார்டு சொல்கிறேன் எத்தனை பேரை சொல்ல சொல்கிறேன் எந்த கவுன்சிலர் சொல்ல சொல்கிறேன் நான் சொல்கிறேன் யாரும் பணம் அங்கே போய் கவர்மெண்ட்டில் கட்டாத மாநகராட்சி அதிகாரிகிட்டே கட்டாத அது எங்கிட்ட கொடுத்துரு நான் போட்டு தரேன் இவன் தரேன் இதுதான் திமுக ஆட்சி இதுதான் திராவிட மாடல் ஆட்சி இதுதான் மு க ஸ்டாலின் ஆட்சி இதை நான் குறை சொல்கிறதால இவர் குறை சொல்கிறாரு பேசுகிறாரு நான் இருக்கிறத சொல்கிறேன் ஆதாரத்தோடு சொல்ல முடியும் அதனால் இதை தவிர்த்து இந்த அரசாங்கம் இருக்கிற நாள்லையாவது கொஞ்சம் மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் சீல் வைக்கிறதுக்கு சீல் வைக்கிறதுக்கிட்ட விலைக்கு பேசுகிறாங்க அதை கா அதில் வந்து கேஸ் போட்டு கேஸ் போட்டவருக்கு இந்த ஏஇஎம்ஆ வந்து என் சொந்தக்காருக்கு வேலைக்கு கொடுன்னு சொல்லி விலைக்கு பேசியிருக்காங்க அந்த ஏஇம்மாவுக்கு வேலை அதுவா வேலை பேசுகிறது ரியல் எஸ்டேட் வேலையா ஏஇஎம்ஆக்கு இருக்குது

எங்கள் அம்மா அந்த இடத்த வாங்கி வாங்கி வந்து பங்கிட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க நாங்கள் வந்து இப்போ அறுபத்தஞ்சு எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுது நான் பிறக்காத முன்னே இந்த வீட்டில் இருக்கிறோம் இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு வருஷமாக தான் அடிக்கடிக்கு சீல் வைக்கிறா சீல் அந்த ரவேந்திரன் தான் சீல் வைக்கிற சீல் வைக்கிற சீல் வைக்கிறாங்க நாங்கள் எப்படி தான் பழைக்குது எங்கள் வீட்டில் கால் உடஞ்ச மனுஷன் அவர் இஷ்ட தண்ணிட்டு சீல் வச்சுட்டு போய்றாங்க சார் அன்னைக்கு சொல்லுமா அதை கேட்டாங்க விலைக்கு கேட்டாங்க அந்த வீடு இப்போ இப்படியே பண்ணால் எப்படி தான் எங்களுடைய அவன் தான் கேட்குற அளவுக்கு கசம் காசு குத்துட்டு போயிடுங்களா எங்கள் எங்கள் சொந்தக்கார இடம் கேட்குறாங்க அந்த இடத்த கொடுத்துருக்கீங்க நீங்கள் என்ன ரேட்டு சொல்கிறீங்கன்னாங்க நாங்கள் இருபத்தி ஏழு லட்சம் நாங்கள்

அவளை டாப்பாக வாங்கி அடுத்த போயிடுங்க நீங்கள் நீங்கள் எதுக்கு எதுக்கிட்ட போராட்டம் மன்னடிச்சு கிடக்கிறீங்க நீங்கள் கட்டிக்கிட்டு அவர் அப்படியே எத்தனை வாட்டி சாஸ்திரி சீன் வைக்கிறது அது ஒரு நிமிஷம் ரவீந்திரன்ன்றவரோட இடம் அந்த வாடைக்கு பின்னாடி இருக்குங்க அவர் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அந்த இடத்துக்கு வலி வலி வந்து ஒரு இடத்துல இருக்கு அவங்க இடத்துல இவங்களாம் இருக்காங்கன்னு சொல்லி இவங்களுக்கு பேசி அந்த இடத்துல விட்டு கொடுத்தாச்சு அவர் தொடர்ச்சியாக இப்போ என்ன பண்ணுறாரு அங்கே வந்து பட்டா இடத்துல இல்லைன்னு கேஸ் போட்டார் ஆனால் அது அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட பட்டான்னு ப்ரூவ் பண்ணி முடிச்சாச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு கன்ஸ்ட்ரக்ஷனில் இவங்க வந்து அப்ரூவல் வாங்கலன்னு கேஸ் போடுறாரு அதாவது இவங்க வந்து ஒரு பத்துக்கு பத்து இடத்துல தான் இருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷனில் அப்ரூவல் அதாவது ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் முன்னாடி கட்டப்பட்ட வீடுங்க அதுக்கு இன்றைக்கி சென்னை மாநகராட்சியில் சென்னை மாநகராட்சியாகவே பதினஞ்சு வருஷம் தான் ஆகுது அறுபது வருஷம் முன்னாடி கட்டப்பட்ட வீடுக்கு சென்னை மாநகராட்சியில் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு அப்ரூவல் இருக்கான்னு கேஸ் போடுறாரு அந்த கேஸ் தொடர்ச்சியாக மாநகராட்சியில் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க அந்த நோட்டீஸுக்கும் என்ன ஆயிருக்குன்னா கேஸில் க வந்து டிஸ்மிஸ் ஆகிடுச்சு அதனால் நான் உங்களுக்கு சீல் வைப்பேன்னு பதிமூணு எட்டு அன்றைக்கி சீல் வைக்கிறாங்க அந்த சீலை தொடர்ச்சியாக செக்ரட்டரியேட்டில் ஹவுசிங் ஆர்பன்ல போயிட்டு நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு நோட்டீஸ் வாங்கிட்டு வந்தோம் அந்த நோட்டீஸ் பத்து நாளுக்கு ஓப்பன் பண்ணலாம் அந்த நோட்டீஸ் கொடுத்தபோது இந்த அம்மாவுக்கு மட்டும் ஓப்பன் பண்ணல ஐம்பதாயிரம் பணம் கேட்டாங்க அப்போது இந்த மஞ்சுளா ஏய் பணம் கேட்டாங்க அதுக்கு ஓப்பன் ஓப்பனே பண்ணல நான் மன்றத்தில் பேசினதுக்கப்புறம் தான் கமிஷனர் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த வீடு ஓப்பன் பண்ணுறாங்க ஓப்பன் பண்ணி பத்து நாள் டைமு ஏழாம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்க பதினேழாம் தேதி வரைக்கும் டைமு பதினேழாம் தேதி வரைக்கும் எதுவுமே பண்ணாமல் நாங்கள் ஆனால் பதினஞ்சாம் தேதி இந்தம்மா திரும்ப என்ன பண்ணுறாங்க ஹவுசிங் ஏர்மெண்ட்டில் போய்ட்டு மேல்முறையீடு பண்ணுறாங்க என்னென்னா எனக்கு வந்து அப்ரூவலுக்கு என்ன வழி அப்படின்றதுக்காக ஒரு என்கொயரிக்கு மேல்முறையீடு பண்ணி அந்த நோட்டீஸும் மாநகராட்சிக்கு கொடுக்கப்பட்டாச்சு இதுக்கு நடுவில் ரவீந்திரன் வந்து அந்தம்மா சீல் ஓப்பன் பண்ணும்போது வெலை பேசுது ரவீந்திரன் வந்து கண்டம்ட் போகிறார் ரவீந்திரனுக்கு எப்படி மாநகராட்சி பண்ணக்கூடிய நடவடிக்கை தெரியும் ஹவுசிங் ஏர்மெண்ட்டில் கொடுக்கக்கூடிய நோட்டீஸை பற்றி தெரியும் அவர் கண்டெம்ட் போட்டார்னு சொல்லி நேற்று வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் கண்டம்ட்டு போயிட்டார் கோர்ட்டுக்கு போயிட்டாருன்னு சொல்லி சீல் வைக்கிறார் இதெல்லாம் இந்த மாநகராட்சி ஆடக்கூடிய நாடகம் கோர்ட்டை வச்சுக்கிட்டு யாராவது இந்த மாதிரி ரவீந்திரன் மாதிரி ஆளுங்களை வச்சுக்கிட்டு கேஸை போட்டு ஏழை மக்களை பாதிப்பை உண்டாக்குறதே இந்த மாநகராட்சி பண்ணிகிட்ருக்கு இது தொடர்ச்சியாக நான் எத்தனையோ வாட்டி பேசிட்டேன் இந்த அப்ரூவல் இல்லாத வீடு தொண்ணூறு சதவீதம் இருக்குது இதுக்கு இந்த அரசாங்கம் முறைப்படுத்தணும் முறைப்படுத்தணும்னு நூறு வாட்டி பேசிட்டோம் ஏன்னா ஒருத்தங்க கோர்ட்டுக்கு போனால் அவங்க வீடு சீல் வைக்கப்படும் இடிக்கப்படும் இதாக எழுதப்படாத நீதியாக இருக்குது இதுக்கு வந்து இந்த ஜோனல் அதிகாரி இந்த ஏ இவங்க வியாபாரம் பண்ணுறதே வேலையை வச்சுட்டு இருக்காங்க நேற்று ரவீந்திரனை கோர்ட்டுக்கு போக வச்சுருக்காங்க அதை பேஸ் பண்ணி இந்த அம்மாவுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கு ஹவுசிங் ஏற்பெண்டில் நாங்கள் மேல்முறையீடு பண்ணியிருக்கோம்னு சொல்கிறோம் அதெல்லாம் நீ ஆர்டர் வேணுங்கன்னு கேட்குறாங்க விதண்டாவாதமாக பண்ணணும் சீல் வைக்கணும் இந்த அம்மாக்கிட்டேருந்து கட்டாயப்படுத்தி இந்த வீடை விலைக்கு வாங்கணும் இல்லாமல் அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து வரி வசூல் வசூல் பண்ணாங்க எப்படி பார்க்குறீங்க தவறு நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன் இதே மன்றத்தில் ஏற்கனவே விஜய்பாபுன்ற போது நான் இதை இதை எழுப்பினேன் ஒரு தனிப்பட்ட நபர் கேஸ் போட்டால் அப்ரூவல் இல்லைன்னு கேஸ் போட்டால் இந்த வீடுங்கள்லாம் பாதிக்கப்படுது கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு வீடுகளுக்கு நோட்டீஸ் இதே மாதிரி கொடுக்கப்பட்டு ரேட்ருவில் சீல் வைக்கப்பட்டுச்சு அந்த வீடுங்கள்லாம் சீலை வைப்போம் அகற்றிட்டாங்க இந்த மாதிரி இரநூறு வார்டுக்கும் இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு அதுக்கு ஒரு ஒழுங்குமுறை பண்ணுங்கள் ஆல்ரெடி கட்டின வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஃபீஸ் போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள் ஏன்னா தனிப்பட்ட நபர் கேஸ் போட்டால் எல்லார் வீடுக்கும் பாதிப்பு எல்லார் வீடுக்கும் இப்போ வீடியோ எடுக்கிற உங்களுக்கும் பாதிப்பு இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பாதிப்பு இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒழுங்குமுறை பண்ணுங்க இதுக்கு இந்த சட்டத்தை வந்து மாநகராட்சி ஒழுங்குமுறை பண்ணுங்கன்னு கேட்டோம் ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல நடவடிக்கை எடுக்காமல் இவங்க நோட்டீஸ் கொடுக்குறது காசு வாங்குறது காசு கொடுக்குறவனுக்கு விட்டுறது காசு கொடுக்காதவனுக்கு நான் கோர்ட்டில் போட்டேன் கோர்ட்லேருந்து வந்துடுச்சு ஆட்ருன்னு சொல்லி இந்த மாதிரி மக்களை ஒடுக்குமுறை பண்ணுறாங்க அது மட்டும் இல்லை கொஞ்சம் என்ன பண்ணுங்க சார் வீடு திறந்து ஆறாவது மாதமா திருப்பி சீல் வச்சுட்டாங்க சார் இப்போ சார்கிட்ட வந்துதான் இப்போ திருப்பியும் வீடு ஓப்பன் பண்ணி எனக்கு கொடுத்தாரு இங்கே வீடு ஓப்பன் பண்ணி எனக்கு கொடுத்தாரு அப்போ இதேமாதிரி உங்கள் அடிக்கடி அடிக்கடி ஆறு மாதத்துக்கு வர மூணு மாதம் வர சீல் வச்சு நேர்தான் இதுக்கு என்ன கணக்கு சார் வேணால் நீங்கள் நாலு வீட்டுக்காரன் நீங்கள் ரேட்டு போட்டு எனக்கு இடத்த கொடுத்துருங்குறாங்க அவங்க நாலு வீட்டுக்கார கொடுத்து நீங்கள் வேறுங்கன்னா நீங்கள் வீடு வாங்கி போயிடலாம்ல எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அவங்ககிட்ட போன உங்களை வாழவோட மட்டும் இன்னும் சும்மா தொல்லை பண்ணியிருந்தா இருப்பா போடலாம் அப்போ எப்படி சார் எங்களுடைய நிலமை நாங்கள் இன்றைக்கி நேர்த்தா இருக்கிற அறுபது வருஷமாக இருக்கிறேன் சார் அந்த வீட்டில்

அன் அப்ரூவ்டு அன் அப்ரூவ்டு பிளாட்டு அன் அப்ரூவ்டு இல்லாமல் அன் அப்ரூவ்டு இல்லாமல் கட்டிருக்க வீடு திருவத்தூரில் இந்த ஒன்றாவது மண்டலத்தில் பதினாலு வார்டில் எவ்வளோ வீடு இருக்குதுன்றதை கணக்கெடு சொல்லுங்கள் சட்டன்றது எல்லாருக்கும் ஒன்று தானே எல்லாருக்கும் ஒன்று தானே திமுக கவுன்சிலர் திரு கொடுத்துட்டா கட்டிக்கலாம் சேர்மன் திரு கொடுத்தா கட்டிக்கலாம் எம்எல்ஏ திரு கொடுத்தா கட்டிடலாம் என்னடா இது இதை பண்ணியிருக்கேன்ல ஒன்றுலேருந்து பதினாலு வார்டில் நான் இப்போ ஏரியா வைஸ் என்னால் சொல்ல முடியும் நீ ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த ஏழாவது வார்டில் மட்டும் இருக்கிற ஏன் திருவத்தூர் ஒன்னாவது மண்டலத்திற்கு பதினாலு வார்டு இல்லையா அங்கே அன்னப்ரூவ் இல்லாமல் எல்லாம் அப்ரூவ் வாங்கி கேட்டுருக்கானேன் இதில் இந்த அரசாங்கம் பார்க்கணும் இந்த உள்ளாட்சித்துறை பார்க்கணும் இந்த மாநகராட்சி கமிஷனர் பார்க்கணும் இந்த மாநகராட்சியுடைய மேயர் பார்க்கணும் உயர் அதிகாரிகள் பார்க்கணும் எல்லாருக்கும் ஒரு சட்டமாக இருக்கணும் தேவையில்லாத ஒரு பாலிடிக்ஸாக தயவு செய்து பண்ணுறதை நிறுத்திக்கணுன்றதை நான் கேட்டுக்கிறேன் ஏழை ஏழை மக்களை வதைக்காதீங்க அவ்வளோதான் என்ன அதிகாரியா நான் அவர் சேர்ந்து தனியாக இது எடுக்கணும்னு சொல்கிறாரு அப்புறம் அவர் என்ன சொல்லுவார் அவர் நான் பார்க்குறேன் பண்றேன் கேட்ட பின்னாடி இது மாதிரி வருவாங்கன்னு திருப்பாங்கல அவர் எது செஞ்சாலும் நம்ம கேட்டுக்குவோம் பணம் வாங்கி பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க திமுக ஆட்சியில் ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி ஆச்சு சாதாரண ஆட்சி அது அவர் கரைக்கு போக முடியாத கரத்துக்கு சொந்தக்காரங்க அது வேறு ஊழலே பண்ண மாட்டாங்க ஊழல்னா என்னென்னு தெரியாது